ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்று பார்த்தீங்கன்னா சித்திரை மாத வளர்ப்பிறை ஏகாதசியானது வந்திருக்குங்க. இந்த வளர்ப்பிறை ஏகாதசி பார்த்தீங்கன்னா சிறப்புமிக்க தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஏகாதசி நாளானது வந்திருக்குங்க. ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த சித்திரை மாத வளர்ப்பிறை ஏகாதசிக்கு எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏகாதசிக்கு எந்த மாதிரி வழிபாட்டு முறையை மேற்கொள்ளணும் அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே அது சிறப்புமிக்க விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட இந்த நாள் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில வந்திருக்குங்க. வெள்ளிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது இரண்டும் சேர்ந்து ஒரே நாளில் வரதுனால இது ரொம்பவும் ஒரு விசேஷமான சிறப்புமிக்க நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஏகாதசி நாளில் வந்து எந்த மாதிரி வழிபாட்டு முறையை செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை ஏகாதசி ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா காமாத ஏகாதசி அப்படின்னு இந்த சித்திரை வளர்ப்பிறை ஏகாதசியை சொல்வாங்க. இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னா பெருமாளை நினைத்து மனதார வழிபட்டு விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பெருமாளை நினைத்து விரதம் இருந்தால் நீங்கள் வேண்டிய வரங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவும் சுலபமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய அனைத்து செல்வங்களையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை மனதார நினைத்து வழிபாடு செய்பவர்களுக்கு முழு செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ஏகாதசி தினமானது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறதுங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லைங்க, ஏகாதசி திதியும் இதோடு சேர்ந்து வருகின்றது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் பெருமாளை மனதார நினைத்து வேண்டி வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதே போல் உங்களுடைய பிரார்த்தனைகள், ஆசைகள் எல்லாமே முழுமையாக நிறைவேறும். பெருமாளோட அருள் முழுமையாக கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ஏகாதசி தினத்தில் பெருமாளை மனதார வழிபாடு செய்திடுங்க. ஸோ பெருமாளை எந்த மாதிரி மனதார வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாத ஏகாதசி வழிபாட்டுக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. ஸோ எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை வளர்பிறை ஏகாதசி வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமையில வருதுங்க. ஸோ இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் இருக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளித்து விட வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா வாசல் தெளித்து மங்களகரமாக ஒரு கோலம் வந்து நீங்கள் போடணுங்க. உங்கள் வீட்டோட நிலை வாசலில் பூக்களால் அலங்காரம் செய்து வைக்கணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துவிட்டு பெருமாளை நினைத்து விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். ஸோ விரதம் இருப்பது பார்த்தீங்கன்னா அவரவருடைய இஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ஒவ்வொருவருடைய ஆரோக்கியத்துக்கு ஏற்ப நீங்கள் விரதம் இருக்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் அருந்தி இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை நீங்கள் இருக்கணுங்க. இப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய உடல்நிலை சரியில்லை என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல 3 வேளை மன நிறைவோடு சாப்பிட்டு விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இதில் ஏதோ தவறு இல்லைங்க. நீங்கள் பெருமாளை மனதார நினைத்து விரதம் இருந்தாலே போதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்று மாலை பூஜை அறையில் பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு வழக்கம் போல விளக்குகளை எல்லாம் ஏற்றி வைத்து விடணும். மகாலட்சுமி தாயாருக்கு பார்த்தீங்கன்னா தாமரை பூ, பெருமாளுக்கு துளசி இலை மாலை வைப்பது சிறப்பு வாய்ந்த விஷயங்க. ஸோ நீங்கள் ஏகாதசி விரதம் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூவும் பெருமாள் கடவுளுக்கு துளசி இலை மாலை சாற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்று மாலை பச்சரிசியால் உங்கள் கையாலே கொஞ்சமாக தயிர் சாதம் செய்து வைத்துக் கொள்ளலாம். நல்ல பசுந்தயிர் கிடைத்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த தயிர் சாதம் பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டு தாளித்து இந்த தயிர் சாதத்தில் கொட்டி கலந்து கொள்ளணுங்க. செல்வ செழிப்பை கொடுக்கும் மாதுளம் பழம் முத்துகளை பிரித்து தயிர் சாதத்தின் மேலே தூவி அலங்காரம் செய்து வைத்து கொள்ளலாம். இந்த நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்காகவே செய்ததாக இருக்கணுங்க. பெருமாளுக்காகவே சிறப்பாக தயார் செய்யப்பட்ட ஒரு பிரசாதமாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா இதை பெருமாளுக்கு முன்பாக வைத்துவிட்டு தீப தூப ஆராதனை காண்பிக்க வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதலை பெருமாளின் பாதத்தில் கண்டிப்பாக வைத்து வழிபாடு செய்திடுங்க.
ஸோ உங்களுடைய மனதில் எந்த மாதிரி எண்ணங்கள், ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறணும்னு கோரிக்கை இருக்கோ அது எல்லாமே பெருமாளை நினைத்து மனதார வேண்டி வழிபாடு செய்திடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நிறைவேற வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனை செய்து கொள்ளணுங்க. துளசி தீர்த்தம் கட்டாயம் இந்த பூஜை அறையில் இருக்க வேண்டும். இதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம், லட்சுமி சகஸ்ரநாமம் இவைகளை நீங்கள் உச்சரிக்க வேண்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. இந்த எளிமையான வழிபாட்டை பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை மனதார நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. இப்படி செய்யறதுனால உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யணுங்க. இப்படி செய்யறதுனால பெருமாளோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அருள் மட்டும் இல்லைங்க, பெருமாளோட ஆசையும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த பூஜை பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான பூஜையாக இருக்குங்க. கட்டாயம் எல்லாரும் இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ஏகாதசி தினத்தில் இந்த வழிபாட்டு முறையை பெருமாளுக்கு மனதார வேண்டி செய்திடுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் எல்லாமே பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த சித்திரை வளர்பிறை ஏகாதசி தினத்தில் உங்களால் முடிந்தால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை செய்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை முழுமையாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ஏகாதசி, அதாவது சித்திரை வளர்ப்பிறை ஏகாதசி தினத்தில் பெருமாளை எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.